ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் செய்யும் அனைத்து மக்களுக்கும் ஒரு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். வாங்க இன்றைக்கி நம்ம சோமா செய்யலாம். நானும் ஒரு அரை கப்பு ரவை எடுத்து வறுத்துக்கிறேங்க. இது நம்ம நல்லா நான் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சோமாஸ்க்கு நமக்கு ரவை ந ரவை தாங்க பெஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நல்லா முத்தனை தேங்காவை நான் எடுத்து உடச்சி திருகி வச்சுட்டுக்கிறேங்க. இதுவும் சேர்த்திக்கலாம். இது தேங்காய் நம்ம வறுக்கும்போது இந்த தேங்காய் பால் ட்ரை ஆகிற மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது சிம்மில் வச்சு வறுத்துக்கலாங்க. ரவை வந்து சீக்கிரமாக அடி பிடிச்சிடும். நானும் ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். நான் அடி பிடிச்சிருச்சு, சிம்மில் கொஞ்சம் நான் மாற்றிக்கிட்டேன். இதுக்கு நான் ஒரு முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்து வச்சுக்கிறேங்க. உங்களுக்கு ஸ்வீட் தேவையான வச்சுக்கோங்க. எனக்கு இதே போதுமாக இருந்தது. இது எல்லாம் மூணும் சேர்த்து கிளறும் போது கொஞ்சம் நல்லா இலகி வரும். இந்த நிதானம் எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டா நாம் இதை எடுத்து வச்சுக்கலாங்க. நான் பத்து நிமிஷத்துலேயே இதுக்கு ரெடி ஆகிடும். நான் ஏற்கனவே மாவு பிசைஞ்சு வச்சுட்டுக்கிறேங்க. இது நான் ஏற்கனவே காலையில் சப்பாத்தி பூரி செய்யறதுக்காக பிசைஞ்சேன். அது மாவு கொஞ்சம் பாக்கி இருந்துச்சு, அது கூட இதுவும் சேர்த்துக்கிட்டேங்க. நானும் நூ கால் கிலோ மைதா மாவுக்கு ஒரு நூறு கிராமு ரவை போட்டு பிசைஞ்சு வச்சுங்க. ஒரு அரை முக்கால் மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு நான் எடுத்துக்கிட்டேன். இது கொஞ்சம் மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்தி கிட்ட விட இந்த மாதிரி நம்ம கிச்சன் செல்ஃபில் செய்யும் போதும் நம்ம பெருசாக தேவைக்கிற அளவு நல்லா வீதியாக செஞ்சுக்கலாம். எனக்கு இது மாதிரி ஒரு பீஸில் இது மாதிரி ஏழு எட்டு எனக்கு ஒரு பீஸ் கிடச்சிது. இதுக்கு நான் கட் பண்ணுறதுக்கு நான் தூக்கு பாத்திரத்தோட மூடி தாங்க எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் வட்டமாக இருக்கிற ஒரு கப்பை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சோமா சைஸ்க்கு இது இந்த வட்டம் எனக்கு போதுமாக இருந்தது. நிறைய பேருக்கு சப்பாத்தி வட்டமாக செய்யறதுக்கு தெரியாது. அப்படி தெரியல, நம்ம பெருசாக செஞ்சு இது போல் நம்ம ஒரு வட்டமாக இருக்கிற பாத்திரத்தை வச்சு கட் பண்ணால் நல்லா ஷேப் கிடைக்குங்க. இதே மாதிரி நாங்கள் எல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டோம். இனி நம்ம அதுக்கு பூரணம் உள்ளே வச்சு மடக்கி எடுத்துக்கலாங்க. பூரணம் நல்லா ஆறி வந்துடுச்சு. ஆறின பின்னாடி வச்சாதாங்க நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் அந்த மாவு ஒட்டி பிடிக்கிற மாதிரி வரும் நம்ம சோமா செய்யும் போதும்.
நான் போர்க்கு வச்சுட்டு இதை சேவ் பண்ணிக்கிட்டுங்க. ஒரு சின்ன பாத்திரத்தில் தாங்க நான் இதை வைக்கிறோம் சோமாசு. நான் கொஞ்சமாக வச்சுருக்கிறதுனால பெரிய பாத்திரம் வச்சு அதிகமாக எண்ணெய் தேவைப்படும். சின்ன பாத்திரம் வச்சா கொஞ்சமாக தேவைப்படும் எண்ணெய். இது நம்ம ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு கோல்டன் ப்ரௌன் தான் நம்ம எடுத்துக்கலாங்க. இது குழந்தைங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இதை வச்சு ஒரு பத்து நாள் கூட ஒன்றுமே ஆகாதுங்க. நாம் வந்து தேங்காய் நம்மள ட்ரையாக ரோஸ்ட்டாக எடுக்கிறதுனால பத்து நாள் வச்சு சாப்பிட்லாம் குழந்தைங்களுக்கு. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் கண்ணி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். நான் எல்லாமே இது மாதிரி நான் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கிட்டேங்க. இது சூடாகவே இருக்குது. எப்படி இது இருக்குதுன்னு நான் உடச்சி காட்டுறேங்க. சூடாகவே இருக்குது, கை பிடிக்கவே முடியல. இருந்தாலும் இது நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.